அடிமையாக வாழ்ந்தது போதும்னு சொல்லி இளையகுமாரனுக்கு ஆண்டவரே முடிவெடுக்கிறார். நீ பன்னி மேய்ச்சது போதும், கழுதை மேய்ச்சது போதும், நீ கழுதையை தேடி போனது போதும், நீ ராஜாவாக மாறவா, நீ ஆடு மேய்த்தது போதும், நீ ராஜாவாக மாறவா, நீ பன்னி மேய்த்தது போதும் என்று ஆண்டவரே நம்ம லைஃப்ல அவர் முடிவெடுக்கிறார். ரூத்து உடைய விதவைய விதவையுடைய கதையை பாருங்களேன். ஸ்தோத்திர. இல்ல இல்ல உனக்கு ஒரு லைஃப்பை நான் அமைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற. ஸ்தோத்திரம். மகள் எஸ்தர் குழந்தையிலே அடிமையாக கொண்டு போகப்பட்டால் தாயும் இல்லை தகப்பன் இல்லை. அந்த மகளுடைய வாழ்க்கையில தேவனே முடிவு செய்கிறாருங்க. தேவன் வேலை செய்கிறாருங்க. இளையகுமாரனுக்காக வேலை செய்கிறார், எஸ்தருக்காக வேலை செய்கிறார், ரூத்துக்காக வேலை செய்கிறார். ஸ்தோத்திர. உங்களுக்காக எனக்காக விசுவாச வாழ்க்கையில தேவன் வேலை செய்கிறார். நம்ம வாழ்க்கையில நாமே முடிவு செய்து அற்ப விசுவாசத்தினால வனாந்தரத்தில் அலைந்து திரிந்து ஒன்றையும் அனுபவிக்க முடியாதபடி நம்முடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்கு தேவன் விரும்பவே இல்லை. இஸ்ரவேலுடைய மக்களுடைய முடிவு அப்படிதான் இருந்தது. அவிசுவாசத்தினால நாற்பது வருஷம் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்து, பிரைஸ் காட், எதையும் அனுபவிக்க முடியாம கானானுக்குள் பிரவேசிக்க முடியாம வனாந்திரத்திலே சரித்திரத்தை முடித்து விட்டார்கள். அப்படிப்பட்ட லைஃப உங்களுக்கும் எனக்கும் புதிய ஏற்பாட்டுல தேவன் வைக்கவில்லை. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.